ஹாய் வணக்கம். ஹாய் செல்லங்களா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்களை சந்திக்க இந்த London Rossa வந்திருக்கேன். இன்றைக்கி ஒரு ரெசிபியோடு வந்திருக்கேன். கறி வகையோ எதுவும் கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு டெசர்ட் தான் செய்ய போகிறேன். ஸ்வீட் ஐட்டம், ரொம்ப ஃபேமஸான ஒன்று. தாய்லாந்து போனால் கட்டாயம் எல்லாருமே ட்ரை பண்ணக்கூடிய ஒரு டெசர்ட் இது வந்து. ஓகேவா? மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ் வந்து தான் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸி. இப்போது வந்து மாம்பழம் சீசன்னால் எல்லா கடைகள்லேயும் மாம்பழம் விற்கிறாங்க. ஸோ ஸ்டிக்கி ரைஸை வாங்கிட்டு வீட்டில் தேங்காய் இருக்கும். ஸோ கணக்க சாமான் இல்லை, ஸ்டிக்கி ரைஸ், மாம்பழம், தேங்காய், சீனி, உப்பு, இவ்வளோதான். ரொம்ப இலை, அதாவது பண்டன் லீவ் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இவ்வளோதான் அதுக்கு தேவையான பொருட்கள். அதில் வந்து இந்த டெசர்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஓகே, கழுவி நல்லா சுத்தமாக கழுவி ஊற வச்ச அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, பாருங்கள் எப்படி ஊறி இதை வந்துட்டு இதை ஒரு துணியில் நல்லா இதை வடிச்சிட்டு ஒரு துணியில் வந்து போட்டு பானையில் வச்சு ஸ்டீம் பண்ணலாம். இல்லைன்னா டைரெக்டாக வந்து ஒரு ட்ரேயில் போட்டு ஸ்டீம் பண்ணி எடுக்கலாம். ஓகே, பார்ப்போமா? ஓகே, பார்த்தீங்கன்னா நான் இந்த ட்ரேயில் போட்டிருக்கிறேன் ஸ்டீம் பண்ணுறதுக்கு. இது நீங்கள் தண்ணி ஊற்றியும் ரைஸ் குக்கரில் ரைஸ் ஆக்குற மாதிரியும் ஆக்கலாம். பட் எனக்கு இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுக்கிறது தான் பிடிக்கும். ரொம்ப இலை இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பரவாயில்ல. ரொம்ப இலை போட்டால் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். ஸோ அதை கொஞ்சம் போட்டு அடி மூடி விட்டுறேன். என்னட்ட ரொம்ப இலை இல்லை, இதுதான் இருந்துச்சு. ஓகேவா? ஓகே, வேகிற வைப்போம். ஓகே, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? ஓகே, நல்லா வெந்துருச்சு. இனி அடுத்த ஸ்டெப்பை பார்ப்போம். ஓகே, சோறு பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போது இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் போட்டு அதை கொஞ்சம் ஊற வைக்க போகிறேன். அதை விட நீங்கள் இன்னொரு மெத்தடில் செய்யலாம். நம்ம குக் பண்ணுறப்பவே மலேசியாவில் நாங்கள் வந்து எப்படி செய்வோம்னா, இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து இந்த பூலோட்ஸ் வந்து செஞ்சு சாப்பிட்றது உண்டு. நாங்கள் ஊற வச்சோம் இல்லையா, அப்போவே வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தேங்காய் பால் ஊற்றி ஸ்டீம் பண்ணிடுவோம். ஆனால் தாய்லாந்தில் வந்து அது செப்பரேட்டாக தான் செய்கிறாங்க. ஸோ நான் ப்ராப்பராக அந்த தாய்லாந்து மெத்தட்லேயே செஞ்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேங்காய் பால் என்னென்னு செய்கிறதுன்னு பார்ப்போமா. இதை ஓரமாக வச்சிடுறேன். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா பவுலில் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா திக் பால். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பொதுவாகவே இனிப்பு ஐட்டம் எதுவும் செஞ்சோம்னா கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னாக்கா வந்து அதோட அந்த டேஸ்ட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், தூக்கி கொடுக்கும். கொஞ்சமாக உப்பு, நிறையா போட்டுறாதீங்க, கொஞ்சமாக உப்பு. அது போக கொஞ்சம் சீனி. நான் ஒரு தேங்காய் பாலும் இனிப்புன்றனால நான் கணக்கை சேர்க்கலை, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். ஒரு அளவுக்கு ரொம்ப அள்ளி இல்லாமல் ஒரு அளவாக போட்டிருக்கேன். இதுதான் இந்த ரைஸுக்கு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறது. நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். சீனியெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சிரட்டும். இப்போ எல்லாம் மாம்பழம் சீசன் தானே, கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை சாப்பிட்றதுக்குன்னு நம்ம தாய்லாந்து போக முடியாதுல்ல. வீட்டில் நம்மளுக்கு இந்த சாமானாக இருந்துச்சுன்னா நம்ம செஞ்சு பார்த்துக்கலாம். இதுவுமே வந்து குளுட்டின் ரைஸ்ன்னு தான் செய்வாங்க, நார்மல் அரிசியில் செய்ய முடியாது. ஸ்டிக்கி ரைஸ் சொல்லுவாங்க, இல்லாட்டினா குளுட்டின் ரைஸ் சொல்லுவாங்க. ஓகே, நான் இப்போ இதை இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 20 நிமிஷம் அந்த மாதிரி வச்சோம்னா அது வந்து நல்லா ஊறி ரைஸோடு போயிடும். நெக்ஸ்ட் டைம் செய்யலை நாங்கள் மலேசியாவில் செய்வோம் இல்லையா, அது இந்த தேங்காய் பாலுலேயே போட்டு குக் பண்ணுற மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். அது எப்படி இருக்குன்னுட்டு. ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா அது தேங்காய் பால்லேயே குக் ஆகுறனால. ஓகே, இந்த ரம்ப இலையை எடுத்துடுறேன் நான், வேண்டாம். ரம்ப இலை போட்டு செஞ்சால் நல்லா வாசமாக இருக்கும். இருக்கிறவங்க போடுங்க, இல்லாதவங்க பிரச்சனை இல்லை. ஓகேவா? இது அப்படியே வச்சிருவோம், ஊறட்டும், நல்லா இதாகி வரட்டும், அப்சர்வ் ஆகி வரட்டும். இப்போது ரைஸ் ரெடி. மாம்பழம் வெட்டிட்டு இந்த ரைஸோடு நம்ம வச்சு சாப்பிட்றப்போ மேலுக்கு ஊற்றுறதுக்கு ஒரு கோகோனட் சாஸ் செய்ய போகிறேன். அதாவது தேங்காய் பால் சோஸாக. அதுவும் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? ஓகே, இது வந்து சாஸ் செய்கிறதுக்கு திரும்பவும் பால் எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் பால். இதில் மறுபடியும் சீனி, ரொம்ப தேவையில்லை தேங்காய் பாலுன்றனால திரும்ப ஒரு டேபிள் ஸ்பூன் நான் போட்டிருக்கிறேன். மறுபடியும் கட்டாயம் உப்பு தேவை. உப்பு போட்டால் தான் இது வந்து இந்த சாஸ் வந்து கொஞ்சம் லேசான இனிப்பும் உப்புமா இருக்கும். ஓகேவா? கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஓகே, போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
இதை நான் வந்து இப்போ ஒரு சின்ன சட்டியில் வச்சுட்டு அதை திக்காக நான் காய்ச்ச போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒன்று ஒன்று இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் பாலில் நான் வந்து அரிசி மாவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அதை விட கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா எனக்கு அந்த சாஸ், இந்த சாஸ் வந்து திக்னஸ் வரணும், திக்காக வரணும். அதுக்காக கொஞ்சம் அரிசி மாவில் வந்து கொஞ்சமாக தேங்காய், இந்த தேங்காய் பாலை கொஞ்சமாக அதில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது கொதித்து வர்றப்போ நான் இதை அதில் ஊற்றி திக்காக்கிக்கலாம். ஓகேவா? எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஓகே, நான் சின்ன ஃப்ரையிங் பேன் தான் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு சாஸ் கொஞ்சமாக தான் இருக்குது, ஒரு சின்னதில் தான் நான் வச்சுருக்கேன். எனக்கு இது போதும். நீங்கள் செய்யக்கூடிய குவான்டிட்டி அளவுக்கு பார்த்து நீங்கள் பாத்திரத்தை வந்து வச்சுக்கோங்க. இந்த தேங்காயில் உள்ள வடிகட்டி எடுத்து லேசான கருப்பு அப்பயும் கொஞ்சம் பட்டுருச்சு. நீங்கள் பியூர் ஒயிட்டாக செஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாலை ரொம்ப கொதிக்கவும் விட வேணாம், எண்ணெயாக திரிஞ்சிரும், நல்லா இருக்காது. ஓகே, கரைச்சி வச்ச அந்த அரிசி மாவு தேங்காய் பாலில் கொஞ்சமாக கரைச்சி வச்சுருந்தேன்னா அதையும் போட்டுட்டேன். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு லேசாக அப்படியே திக்காகிற மட்டும் காய்ச்சிப்போம். அரிசி மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, கட்டாயம் திக்காகிரும். ரொம்ப இலை இருந்தால் இதில் போட்டு காய்ச்சி பாருங்கள், நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். நான் ரைஸில் ஆல்ரெடி போட்டிருக்கேன்னுட்டு வீட்டில் ரொம்ப இலை இல்லை. இதே மலேசியாவில் இருந்தேன்னா வீட்டு பின்னாடி தான் பெரிய தோப்பாக கிடக்கு. வேண்டிக்கிறது எடுத்து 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 போட்டு யூஸ் பண்ணலாம். இங்கேனா நான் சைனீஸ் சூப்பர் மார்க்கெட்டு போனேன்னா மலேசியாவில் கிடைக்கக்கூடிய தரத்தில் இருக்கும் நல்லா அந்த ரொம்ப இலை, அந்த பண்டான் லீஃப். ஆனால் இங்கே தமிழ் கடையில் வாங்குறது ஸ்ரீலங்காவிலேருந்து அது விரவு கட்ட மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப முத்துனதை விட ரொம்ப மோசமாக இருக்குது. அது எனக்கு பாய்க்கு பிடிக்கல, அது வாசமும் பெருசாக இருக்க மாட்டேனுது. அதுதான் நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன் இந்த சமைக்க. அதிலிருந்து தான் இன்றைக்கி கொஞ்சம் சோறுக்கு போட்டு நான் ஸ்டீம் பண்ணியிருந்தேன். இன்னும் கொஞ்சம் திக்காகிடட்டும், கொஞ்சம் தண்ணியாக இருக்குது.
ஓகே, சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆற ஆற கட்டியாகிரும். ஓகே, அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். ஓகே, என்னட்ட சாஸ் போர் பண்ணுற மாதிரி இது இருக்குது, நான் அதில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் தான் செஞ்சுருக்கேன் நான் சாஸு. ஓகே, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் டைம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் விடணும். அது நல்லா இதாகி வர அந்த தேங்காய் பாலில் சோக்காகி அதை அப்படியே இழுத்துட்டு இதாகிறதுக்கு இப்போ தான் ஒரு லெஸ் தென் 10 மினிட்ஸ் தான் ஆகிருக்கு. ஏன்னா அந்த சாஸ் வந்து ரொம்ப சீக்கிரம் நம்ம செஞ்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஆகட்டும். அது வரைக்கும் மாம்பழத்தை வெட்டி ரெடி பண்ணலாம். மாம்பழம் வாங்கிட்டு வந்தேன். தமிழ் கடையில் எங்கே பார்த்தாலும் மாம்பழம் சீசன் தானே, சூப்பராக இருக்குது. விலையும் சூப்பராக இருக்குது, அது வேறு கதை. சரி, இந்த ரெசிபியை செஞ்சு காட்டுவோமேன்னு வாங்கினேன். நான் அன்றைக்கி வாங்கி சாப்பிட்டா நல்லா இனிப்பாக நல்லா இருந்தது. சூப்பர் காய். ஸோ இப்போ உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறதுக்காக ஓகே இந்த பழத்தை வெட்டுற நல்லா இருக்குது. மாம்பழம் நல்லா கழுவியாச்சு. நான் வந்து டிஸ்பிளேயில் வைக்கிறதுக்காக நார்மலாக எல்லோரும் கட் பண்ணுற மாதிரி ஒரு இது செய்ய போகிறேன். ஓகே, இதை நான் தோல் சீவி எடுத்துடுறேன். தோலெல்லாம் சீவி எடுத்துட்டோம்னா ஓகே, ட்ரெடிஷ்னல்னு இல்லை, அவங்க அதை அப்படி தான் வெட்டுறாங்க. இது கொஞ்சம் டீப்பாக நல்லா வந்து அந்த மேங்கோ ஸ்டோனோட, அதாவது மாங்காய் கொட்டையோட பக்கத்தில் படுற அளவுக்கு டீப்பாக வெட்டிக்கோங்க. வெட்டிக்கிட்டு இவ்வளோ தான் அவங்க டிஸ்பிளே பண்ணுறது. ஒன்று ஒன்று நான் சும்மா டிசைனாக இருக்கிறதுக்காக தோலோட வெட்டுனால சரி கொஞ்சம் சோதப்பிருச்சு, கொஞ்சம் டீப்பாக வெட்டி இருக்கணும்.
ஓகே, இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறப்ப சின்ன சின்ன பீஸாக கொடுத்துர்லாம், பெருசாக இருந்தால் கஷ்டம். இது பெரிய ஆளுங்களுக்கு சர்வ் பண்ணையில் அப்படியே எடுத்து அழகாக வச்சு விட்றலாம். அப்போது ரெடியாக இருக்குது. எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பார்ப்போம். ரைஸ் எந்த கட்டத்தில் இருக்குதுன்னு பார்ப்போம். ரைஸை பார்த்திங்களா, நல்லா நல்லா மிக்ஸ் ஆகி போயிருச்சு. ஓகே, இது அழகாக எடுத்து பிளேட்டிங் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது பாருங்கள், சோறு இந்த மாதிரி இருக்குது. பிளேட்டிங் பண்ணிவிட்டு பார்க்கலாமா? சமைச்சிட்டா என்ன பண்ணுறது, உங்களுக்கு சாப்பிட்டு தான் காட்டணும். ஓகே, எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஓகே, இந்த சாஸை விட்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போமா? கொஞ்சம் தேங்காய் பால்னால் எனக்கு நல்ல விருப்பம், இதில் விட்டுக்கிறேன். இதில் வேண்டிக்கிற இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்குங்க. நான் இனிப்பும் சரி உப்பும் சரி கொஞ்சம் கண்ட்ரோல் தான். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. So good. இன்றைக்கி வாங்கின மாம்பழம் நல்ல இனிப்பு. ஸோ நானே ரொம்ப யோசனையாக இருந்தேன். சமயத்தில் நல்ல பழம்னு சொல்லுவாங்க, வாங்கிட்டு வந்தால் டேஸ்ட்டே இருக்காது, சப்புன்னு இருக்கும். லக்கிலி இந்த வாட்டி வந்து நான் லாஸ்ட் டைம் வாங்கின பழமும் இந்த வாட்டி வாங்கினதும் நல்ல இனிப்பு பழமாயிருச்சு.
தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் ஆல் இயர் ரவுண்ட் வந்து அவங்களுக்கு வந்து மாம்பழம் அவைலபிளாகவே இருக்கும். இப்போ நம்ம ஊரெல்லாம் அந்த சீசனுக்கு தான் கிடைக்கும். அதனால் இது ரொம்ப ஃபேமஸ், அங்கே ஃபேமஸ் டெசர்ட்டு. தாய்லாந்து போனால் எல்லோரும் அதை ட்ரை பண்ணிட்டு தான் வருவாங்க. இதுக்கு நம்ம ஃப்ளைட் பிடிச்சி போக முடியாதுல்ல, வீட்டை செஞ்சு சாப்பிடுவோம். மாம்பழம் இருக்குது சீசனுக்கு, குளுட்டின் ரைஸ் வீட்டில் இருந்தது, செஞ்சு சாப்பிடுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய ஒப்பீனியனுக்கு இந்த தேங்காய் பால் தான் அதை இந்த மாம்பழத்தோட மிக்ஸ் ஜெல்லாகி ஒரு சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்குது. நான் மட்டுமே செஞ்சு சாப்பிட்டு ஆஹா ஓ நம்ம யார் யாருக்கெல்லாம் மாம்பழம் அவைலபிள் இருக்கும் இருக்கிற இடத்துல தயவு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது என்ன ஏதுன்னுட்டு. ரொம்ப ஈஸி தான், ரொம்ப மெனக்கெட தேவையில்ல. இந்த அரிசி மட்டும் கிடச்சதுன்னா இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு கிளியர் வாட்டர் வர்ற வரைக்கும் அதை நல்லா அலசிட்டு ஒரு குறைஞ்சது ஒரு 4-5 மணி நேரமாவது ஊற வச்சுருங்க. இது வந்து நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். ஏன்னா இந்த அரிசி கொஞ்சம் லேட் ஆகும் வேகிறதுக்கு. இதை எய்தர் நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ணலாம், அப்படி இல்லாட்டினாக்கா ரைஸ் குக்கரில் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். பட் இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தது என்னோடய அனுபவத்துக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் மலேசியாவில் வந்து இது காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து தேங்காய் பால் உப்பு போட்டு குக் பண்ணிவிட்டு, அதாவது ஸ்டீம் பண்ணுவாங்க. ஸ்டீம் பண்ணிவிட்டு தேங்காய் பூ போட்டு சீனி போட்டு சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். எனக்கு அந்த மெத்தட் ஒன்றும் நல்லா பிடிச்சிருந்து அதில் வந்து இந்த மாதிரி தேங்காய் பால் சாஸ் செஞ்சு மாம்பழம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதில் தேங்காய் பூ சேர்க்காம ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி தான். இவங்க என்னன்னாக்கா இந்த பிளெயின் ரைஸை வந்து சும்மா அவிச்சிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் பால் சீனி உப்பு போட்டு கொஞ்சம் அப்படியே அதை மிக்ஸ் பண்ணி ஒரு வச்சுட்டாக்கா அது ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளே அதெல்லாம் அப்படியே அப்சர்வ் ஆகி ஒரு மாதிரி செட்டில் ஆகிடுது. ஸோ நம்ம அந்த மெத்தட்டுமே ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒன்றும் ஈஸி வேயாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு வேளை மெனக்கிடாமல் மாம்பழத்தை வெட்டிக்கிட்டு அந்த சாஸ், தேங்காய் பால், சீனி, உப்பு அவ்வளோதான் போட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா குக் பண்ணுங்க. அதை போட்டு நல்லா அப்படியே கிளறி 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 குக்காக அப்புறம் கொஞ்சமாக வந்து அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து முடிஞ்ச கொஞ்சம் தேங்காய் பால்லையே மிக்ஸ் பண்ணியிருந்து அதில் ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டு ஸ்லோ மீடியமான அடுப்பில், ஐ மீன் நெருப்பில் வச்சு நீங்கள் அதுக்கு அப்படியே குக் பண்ணால் திக்காக பேஸ்ட்டாக வரும். ரொம்ப பேஸ்ட்டால ஒரு மாதிரி க்ரீமியான டெக்ஸ்சரில் வரும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் வேலை, வேறு ஒன்றும் இல்லை. இது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு சோறு அந்த ரைஸ் வேக வைக்கிறத விட இதெல்லாம் கொஞ்சம் ஒரு 1 ஹவரில் செய்யலாம். Not even 1 hour, ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே செஞ்சிடலாம். ரைஸ் வேகிற சைட்டில் நீங்கள் மாம்பழம் வெட்டி ரெடி பண்ணிடலாம். தென் அந்த சாஸ் செஞ்சு வச்சிடலாம். அவ்வளோதான் மேட்டர், வேறு ஒன்றும் இல்லை, இவ்வளோதான்.
கட்டாயம் நீங்களாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறையா பேருமே இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளஸ் பார்க்குற பர்சன்டேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பார்க்குறது ஜாஸ்தியாக இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே, பெல் பட்டனை தட்டுனீங்களா உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நான் அங்கே இது வந்து வீடியோ அப்லோட் பண்ணினோன்னே கமெண்ட் பண்ணுங்கள் கட்டாயம். அது வந்து நான் எது எதில் மிஸ்டேக் விடுறேன், எது குறை நேரங்கள் இருந்தாலும் நான் வந்து அதை திருத்திக்கலாம். கட்டாயம் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மத்தியில் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் London Rossa. இன்னும் சந்திப்போம். பாய்.